அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து Stencil Design பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. Stencil Design பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற Stencil பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற Stencil தான் இது. இது எல்லா பெயிண்ட் கடையிலும் கிடைக்கும். இந்த டிசைன்ஸை வந்து நம்ம புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு new model மாதிரி ஒரு புதுசாக ஒரு Stencil Design பண்ணுறோம். இது எப்பயுமே பண்ணுற Stencil Design இல்லாமல் நீங்கள் பார்க்குறதுக்கு புதுசாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. அதுதான் இந்த வீடியோ. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ரெண்டு கோடு கலர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து Stencil அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். இது வந்து Stencil எப்பயுமே நான் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருக்கிறேன். Stencil எப்படி எப்படி போடணும், என்ன மெட்டீரியலெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதெல்லாம் முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு கோடு அந்த பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கலர் எப்படி எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க. கூடுமான அளவுக்கு வந்து Stencil பண்ணும்போது கொஞ்சம் கலர் கொஞ்சம் திக்காக வச்சு பண்ணிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப தின் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வழிய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயரு ஃபஸ்ட்டு கோடு கலர் போட்டு செகண்ட் கோடு கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டென்சிலே ஒர்க் பண்ணுறோம். இது வந்து ஒரு 4-5 கலரில் வச்சு நம்ம பட்டர்ஃப்ளைன்றதுக்காக கலர் கலராக வச்சு பண்ணுறோம். அதேமாதிரி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம வீடியோ பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் புரியும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதனால் அந்த நீங்கள் எந்த வீடியோ இருந்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எப்பயுமே நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த Butterfly நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது ஒரு அவுட்லைன் ஒன்று பண்ணுறோம். இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் ஃபுல்லாக பண்ணி முடிச்சுட்டு இது நம்ம ஒரு சர்க்கிள் மாதிரி பண்ணுறோம். ஃபுல்லாக Butterfly எப்பயுமே நார்மலாக யூஸ் பண்ணுற Butterfly வந்து கீழேருந்து மேலே போவோம், சைடில் பண்ணுவோம். இப்போ நம்ம இது வந்து புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதுக்காக new model மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சர்க்கிள் ஒன்று பண்ணிவிட்டு அதுலேருந்து Butterfly எல்லாம் பறக்கிற மாதிரி ஒரு சின்ன பண்ணியிருக்கிறோம். இது பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. என்னுடைய நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு எல்லா வீடியோவும் லிங்க் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவும் யூஸ் பண்ணல. இது வந்து ஸ்டென்சிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வாட்டர் பேஸில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது எனாமல்லையும் பண்ணலாம், எல்லாத்துலேயும் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து நம்ம இன்டீரியர் wall இல் பொறுத்தளவுக்கு நீங்கள் வாட்டர் பேஸில் பண்ணால் ஈஸியாக இருக்கும். அது ஃபுல்லாக Stencil முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சர்க்கிள் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு இதில் ஒரு சின்னதாக ஒரு ட்ராப்ஸ் மாதிரி ஒன்று பண்ணுறோம். அது இதை பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் கலர்லேயே ஒரு கலர் ஒன்று எடுத்து அதில் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதனோட டார்க் ஒன்று எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா வாட்டர் பால் மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா சிம்பிளாக பண்ணி நம்ம பண்ணுறதோட இதை இன்னும் கொஞ்சம் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இது வந்து full and full stencil work first வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Stencil ஒர்க் பண்ணிடணும். பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து அவுட்லைன் பண்ணணும். இந்த அதே மாதிரி நீங்கள் Stencil பண்ணும்போது அவுட்லைன் பண்ணும்போது கொஞ்சம் ஃபினிஷிங்காக பண்ணிங்க, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக கொஞ்சம் இதாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் இல்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் வந்து அவுட்லைன் பண்ணாலும் எது பண்ணாலும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணி நல்லா பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த Butterfly க்கு லுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தான். அதேமாதிரி இப்போ இதில் வந்து நீங்கள் இந்த பேக்ரவுண்டு கலர்லாம் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிட்டீங்கன்னா உடனே ஈரத்தோட ஈரமாக பண்ணாதீங்க. ஏன்னா பண்ணும்போது என்ன ஆகுன்னா அந்த கலர் வந்து ட்ரை ஆகாது, அதே மாதிரி வடிய ஆரம்பிச்சிடும். எப்பயுமே வந்து நீங்கள் பேக்ரவுண்டு கலர்லாம் ஃபஸ்ட்டு ஒரு 2 கோரை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ட்ரையாக விட்டணும். ட்ரையாகி முடிச்சிட்ட உடனே தான் நீங்கள் வந்து Stencil ஒர்க் வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம் என்ன ஆகணும், ஃபுல்லாகவே வடிய ஆரம்பிச்சிடும். அதனால் கலர்லாம் பேட்ச் பேட்சே தெரியும். அதுதான் இது நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம். ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு 2 கோடு கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் Stencil ஒவ்வொன்றும் ஒரு கலரு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சென்டரில் வந்து இந்த வாட்டர் பால் மாதிரி பண்ணுறோம். இது இவ்வளோ விஷயம் நீங்கள் பண்ணால் தான். நீங்கள் வந்து எல்லாமே ஈரத்தோட ஈரமாக பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஃபுல்லாகவே வடிய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரம் தான் இருக்காது பார்க்குறதுக்கு, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அது வடிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் பேட்சே தெரியும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்க்கும்போது பேட்ச் பேட்சே ஆகும். அப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்காது. அதுக்காக தான் இது வந்து Stencil எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த Stencil வந்து நம்ம எல்லா பெயிண்ட் கடைகளிலும் எல்லா கடையிலும் கிடைக்கும். இது எல்லா பெயிண்ட் கடையிலையும் பார்த்தீங்கன்னா Stencil இது சைஸ் பார்த்தீங்கன்னா 1க்கு 1 சைஸ் தான். இது 1க்கு 1 சைஸு. இதை விட பெரிய மாடலும் இருக்குது. நமக்கு பிடிச்ச மாதிரி எந்தெந்த மாடல் இருக்கோ நம்ம அது பண்ணிக்கலாம். இது நமக்கு சின்னதாக தேவைன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், 1க்கு 1 சைஸை வாங்கி பண்ணுறோம். இது ஃபுல்லாகவே இது வந்து நம்ம சென்டரில் பண்ணுற அந்த பால்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு கூட காய வச்சு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 லேயராக ஒர்க் பண்ணுறோம். ஏன்னா ஒரே கோடுன்னும் போது நமக்கு கவர் ஆகாது. ஏன்னா பேக்ரவுண்ட் கலர்லாம் நம்ம வந்து கலர் ராயல் கலர் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து நம்ம கவர் பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு லேயரு, தேர்டு ஒரு லேயர் ஃபைனலாக ஃபினிஷிங் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த கலர் கரெக்டான அந்த லுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து அதுக்குள்ளேயே நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் செகண்ட் லேயர் போடுறதுக்கு முன்னாடி திரும்ப ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ரிசல்ட் கிடைக்காது. அந்தளவுக்கு ரிசல்ட் நல்லா இருக்காது. அதுக்காக தான். அதேமாதிரி நம்ம இன்டீரியர் Design இது ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர் டிசைனை நம்ம எக்ஸ்டீரியர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த டிசைன்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 கோடு பட்டி பார்த்துருக்கணும், ஒரு கோடு ப்ரைமரு. நம்ம ப்ரைமர் மேலே நம்ம பேக்ரவுண்ட் கலர் எந்த கலர் தேவையோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த Stencil வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். இது வந்து நம்ம பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த பேக்ரவுண்ட் கலர் பண்ணுறீங்களோ அதுக்கு மேட்சிங்காக நீங்கள் பண்ணுங்கள். இதே கலர்னு போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இதுக்கு மேட்சிங்கான கலர் தான் இதில் போட்டிருக்கிறோம். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் எந்த டிசைன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அதனுடைய பேக்ரவுண்டு கலருக்கு மேட்சிங்காக நீங்கள் ஒவ்வொன்றும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மெயினாக நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கால் பண்ணி கேளுங்க. நம்ம எல்லாமே டவுட் எல்லாமே கிளியர் பண்ணுவோம். நம்ம பெயிண்டிங் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Januartsல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து painting, art, design, house painting, structure பட்டி, நம்ம இந்த மாதிரி ஒர்க்கு மட்டும் தான், கோவில் பெயிண்டிங்கு இது மட்டும் தான் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். வேறு எந்த வீடியோவும் பண்ண மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக முழுக்க முழுக்க இது வந்து எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க்கு இது மட்டும் தான் இருக்கும், வேறு எந்த தகவலும் கிடையாது.
இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே இது வந்து தேர்ட் லேயர் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த பால்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட் லேயரு. ஏன்னா ஃபஸ்ட்டு கோடு போட்டாச்சு, செகண்ட் கோடு போட்டாச்சு. அதே மாதிரி இந்த ட்ரை ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது ஆகும். நம்ம அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் ஆகணும். நம்ம உடனே உடனே ஈரத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, கலர் வைக்க வைக்க அதில் இருக்கிற கலர்லாம் வழிச்சுன்னு வந்துடும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்காது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு டார்க் வச்சு அதோட டார்க்கு, லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு டார்க் ஒன்று பண்ணும்போது உங்களுக்கு அதனுடைய லுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். நீங்கள் எடுத்த உடனே டார்க் லைட் வச்சுட்டிங்கன்னா அது வந்து அது இருக்கிற கலர் வந்து காயறதுக்கு முன்னாடி அது வந்து வழுக்கின்னு வரும். ஃபுல்லாகவே அதில் கலர் ஏறாது. நான் நீங்கள் கேட்குற ரிசல்ட் அதில் ஃபுல்லாகவே கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு கோடு போட்டாச்சு, செகண்ட் கோடு போட்டாச்சு. ரெண்டு கோடு போட்டு முடிச்சுட்டா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த ரிசல்ட்டு. இந்த மாதிரி Butterfly Design இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். நீங்கள் எப்பயுமே பார்க்குற Butterfly டிசைனை விட இது வந்து பார்க்கறதுக்கு new Butterfly model மாதிரி நல்லா wall டிசைனில் சூப்பராக இருக்கும் இது பார்க்கறதுக்கு. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Painting, art design, house painting, structure putty, அப்புறம் கோயில் பெயிண்டிங்கு நம்ம எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் போட்டுக்கிறோம். நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Janu arts, JANUARTS, Janu arts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். மறுபடியும் அடுத்த டிசைனில் பார்க்கலாம். Thank you.